வடக்காற்றே திணை வடக்காற்றே, நான் வந்த நேரம் நல்ல நேரம் உன்னை பார்த்தேன். தேவாதி தேவர் தங்கம் வனம் தானோ, செந்தூர் வேலவனும் தங்கி இருக்கும் குறிஞ்சி நிலம் தானோ. ஆ கருவாச்சி வனக்காற்றே திணை வனக்காற்றே வனக்காற்றே திணை வனக்காற்றே, நான் வந்த நேரம் நல்ல நேரம் உன்னை பார்த்தேன். தேவாது தேவர் தங்க வனம் தானோ, தேவாது தேவர் தங்க வனம் தானோ, செந்தூர் வேலவனோ தங்கி இறக்கும் நிலம்தானோ, செந்தூர் வேலவனோ தங்கி இறக்கும் நிலம்தானோ. வனக்காற்றே கந்த பெருமான் தங்கி இருக்கும் நந்தவனம் எதவென்றால் கழகம் உடத்திடவும் நல்லதொரு தருணம்தான். கந்த பெருமான் தங்கி இருக்கும் நந்தவனம் எதவென்றால் கழகம் நடத்திடவும் நல்லதொரு தருணம்தான். தேவர் முனிவரெல்லாம் தங்குகின்ற வனமிது. தேவர் முனிவரெல்லாம் தங்குகின்ற வனமிது, செந்தூர் வேலவன் கொடையிறக்கு நிலம் இது, செந்தூர் வேலவனும் கொடையிறக்கும் நிலம் இது. கருவாச்சி என் கருவாச்சி வனக்காட்டே திணை வனக்காட்டே, நான் வந்த நேரம் நல்ல நேரம், உன்னாலதான் இந்த குழப்பமெல்லாம் வருது. தேவரெல்லாம் ஒன்று கோடம் திணைவனத்தின் நடுவிலே செந்தூர் வேலவனும் அமர்ந்திருக்கார் அருகிலே. தேவரெல்லாம் ஒன்று கோடம் திணைவனத்தின் நடுவிலே செந்தூர் வேலவனும் அமர்ந்திருக்கார் அருகிலே. எல்லா முனிவர்களும் ஒன்று கூடும் வனம் இது.
எல்லா முனிவர்களும் ஒன்று கூடு வனம் இது, இறைவன் படைப்புதலில் இது ஒரு வித சிறப்பு இது. கொக்களை பிடித்து நாவிலே கொண்டு எடுத்து வைத்து மிக்கதொரு மஞ்சப்பூசி மிகவனம் செய்தாடம் அக்குளம் வேறாகமா அதன் உண்டாகமா? கொக்கொடை குக்கொடை குழந்தை பெரியாமல் சொல்லிக்கணங்க. வாணி அந்த மரங்கள், வண்ண மலர்கள், அற்புதமான நறுமண வீசி கொடுக்கிற நந்தவனம். நந்தவனத்திலே மனிதர்கள் யாராவது இருக்காங்களா? பார்க்கலாமா தம்பி? யாராவது இருக்காங்களா? யாரா லோலோன்னு அணைஞ்சுக்கிட்டு இருக்கேன்? இனிமையான கானத்துக்கு இடையிலே ஒரு எருமை கானமும் கேட்கிறது. ஆனால் அந்த புறத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராசன், கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தால் முருகன் கந்தன் திருவடிக்கு புகழ் சேர்ப்பான். அந்த புறத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராசன், கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தால் கந்தன் திருவடிக்கு புகழ் சேர்த்தான். அந்த புறத்தில் ஒரு மகாராணி. சங்கு வண்ண கழுத்துக்கு தங்கமாலை, அவர் சங்கமத்தில் கூடுகின்ற இந்த வேலை. சங்கு வண்ண கழுத்துக்கு தங்கமாலை, அவர் சங்கமத்தில் கூடுகின்ற இந்த வேளை, கந்தன் புகழ் பாடுகின்ற திணைச்சோலை. கந்தன் புகழ் பாடுகின்ற திணைச்சோலை, எங்க காத்திருக்க வள்ளிக்கெட என்ன வேலை, எங்க காத்திருக்க வள்ளிக்கெட என்ன வேலை. அந்த புறத்தில் ஒரு மகாராணி.
அந்த புறத்தில் வந்த மகராணி
வண்ண வண்ண மலர் தரும் நந்தவனமோ, எங்க வள்ளி வந்து காவல் செய்யும் சொந்த இடமோ,
காணுகின்ற சொந்த இடமோ.
கந்தன் புகழ் பாடுகின்ற திணைவனமோ. கந்தன் புகழ் பாடுகின்ற திணைவனமோ, எங்க காத்திருக்க வள்ளிக்கென திருமணமோ, எங்க காத்திருக்க வள்ளிக்கென திருமணமோ.
அந்த புறத்தில் வந்த மகராணி.
உள்ள பெருங்கோவில் உடம்பை பெருமாலயம். ஆனால் ஆடோரம் சோ ஆடோரம் சோ என் தந்தை பிரமன் சொன்ன மரப்படி குறிஞ்சி மலரும் உண்டு. இங்கே குரல் வாடும் குரத்தி. டே தம்பி, மரத்தியை விட்டாலும் குரத்தியை விடக்கூடாது. நம்ம எப்படி எதிரா விடக்கூடாது?
விடக்கூடாது. குரத்திய
மரத்தியை விட்டாலும் குரத்தியை விடக்கூடாது. இதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
நான் என்னத்த நினைக்கிறது? நான் நான் வேற நினைப்புல உட்காந்து.
எல்லா பையலும் அவ நினப்புல இருந்தா தாண்டா கலை வழங்கும். ஏன்னா பெரும் மரத்துல தீ எரிஞ்சாலும் அதை விட்டுட்டு போயிடலாம். ஏன்னா அதை மேல் நோக்கி தானே எரியுது. ஆனா அடியில இருக்கு பார்த்தியா குரத்தி புகஞ்சுக்கிட்டே இருக்கு பார்த்தியா, அதை மட்டும் விடக்கூடாதுடா. காட்டுல பத்தி எரிஞ்சு காட்டு தீயா பரவ ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதை முதல்ல அணைக்கணும். எதடா அணைக்க போற? ஏண்டா நான் சாமியார் உனக்கு பிடி பிடிக்கலையா?
உங்களுக்கு தானே தெரியும்.
ஏன்னா பிரம்மன் சொன்ன மரப்படி இளையவர் சுந்தரவள்ளி இங்கே ஆடோரம் சோ என்று பறவை விரட்டும் மணியிலே காத்துக் கொண்டிருக்கிறாள். தேவலோக தெய்வமாகிய முருகப்பெருமானுக்கும் பூவுலகத்தில் பிறந்த இந்த குரக்குல கண்மணி தெய்வ வள்ளிக்கும் கல்யாணத்தை ரெண்டாம் தாரம், முருகனுக்கு ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் நான். இதைத்தான் எங்க அப்பா பிரம்மதேவன் எனக்கு சொன்ன வார்த்தை. வந்துட்டோம்ல நாடகம். நண்பர்களே, நாடகம் அப்படின்னு ஒண்ணு இல்லைன்னா மனுஷன் நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்க முடியாது. உங்க வயசுக்கு எவ்வளவு நாடகம் பார்த்துருப்பீங்க? பார்த்துருக்கலையா? இவ்வளவு நாடகம், என்னென்ன நாடகம்! சத்திய நெறிகளை கடைபிடித்து தர்ம வழியில் நடந்து கர்ம வினையால் ஒரு மனுஷன் எதையெல்லாம் இழக்கிறானோ தெய்வ அனுக்கிரகத்தால் மீண்டும் அதை எல்லாத்தையும் திரு இழந்ததையெல்லாம் பெற முடியும். இந்த கதையை எடுத்துரைத்த நாடகம் அரிச்சந்திர மயானகாண்டம் என்ற ஒரு நாடகம். சரிங்களா? அதுபோல ஒரு பெண்மகள் கட்டிய கணவனை தவிர மற்றவனை நினையாமல் இருந்து கற்பின் மகத்துவத்தோடு கணவன் உயிர் பிறந்து யமலோகம் செல்ல யமனோடு சென்று போராடி கணவன் உயிரை மீட்டு திருப்பி கொண்டு வந்தாலும் ஒரு பெண்மகள். இந்த கதை எடுத்தெடுத்த நாடகம் சத்தியவன் சாவித்திரி நாடகம்.
இந்த பரிசு ஒன்று ஜீரண ஒரு ஐம்பது ரூபாய் எழுபது ரூபா இருக்கும் போல. அறுபது ரூபா
நான் அடுத்த பொருள் மேல ஆசைப்பட மாட்டேங்க.
சொல்லி கொடுங்க சாமி, நான் வச்சுக்கிறேன் பாத்துங்க.
நீ சொன்னா உனக்கு வாயில புண்ணா?
சின்ன பரிசு ஒன்று, அதில் ஒரு அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் இருக்கு. அந்த பரிசு காணா போனாங்க வந்து வாங்கிக்கலாம். இல்லாட்டி நானே வச்சுக்கிறேன் பாத்துங்க. எவ்வளோ இருக்கு? அறுபது ரூபா இருக்கு. இந்த இருபது, அது ஐம்பது ரூபா தான்.
வாங்கி வாங்க வாங்க, பத்து ரூபா.
ஐம்பது ரூபா இருக்கு. காலையில் உதைக்கிறேன் டீக்கு.
எந்த இணர? ஆஹா, கண்டெடுத்தவனே நாம் நம்ம தான் கண்டெடுத்தோம். ரெண்டாவது கரை வாங்குறோம் ஆதனமிளகி ஆவரங்கத்தா கோயிலில் நம்ம தான் வாங்குறோம். சரிங்களா? ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஐயனார்னா யார்? அவர் எங்கே பிறந்தார்? அவங்க அப்பா அம்மா யார்? அவருக்கு எத்தனை பொண்டாட்டி, எத்தனை புள்ள இருக்கு? ஐயனார் எப்படி, எந்த இனத்தை சேர்ந்தவர்? அம்பட்டு விஷயமும் நீங்கள் சொல்லிக் கொடுத்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். சரிங்களா? ஆனால் நாடகங்கள் இப்படி தான் இருக்கு. ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் என்ற உன்னதமான தத்துவத்தை உலகத்துக்கு எடுத்துரைத்த நாடகம் ராம நாடகம், ராமாயணம். சரிங்களா? அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி என்ற பாக பிரிவினையை பாரத போர் மூலமாக பாருக்கு கொடுத்த நாடகம்தான் பாசுபதக்கணை நாடகம். சரிங்களா? நம்பினோர் கெடுவதில்லை நான்மறையின் முடிவு. ஒரு மனிதன் கோயிலுக்கு போறோம்னா எப்போ போவோம்? தாழாத கஷ்டம் வரும்போது தான் இறைவனையே நாம நினைக்கிறோம். சரிங்களா? கவலையும் கஷ்டமும் வரும்போது தான் தெய்வத்தை நாம வணங்குறோம், ஆலயத்துக்கு போறோம். சரிங்களா? அந்த ஆலயத்தில் சென்று ஆண்டவனை வழிபடும் போது இறைவன் என்ன சொல்கிறான்? பக்தனே, என்னை நோக்கி ஒருபடி நீ முன்னேறி வர்றையில இந்த பக்தனுக்காக நூறு படி இறங்கி வருகிறான் இறைவன். அந்த கதையை எடுத்துரைத்த நாடகம் தான் மகமாயி முத்தாளம்ம நாடகம். சரிங்களா? காதல் கோட்டை, காதல் கோட்டை, காதல் தேசம். சரிங்களா? காதலிக்க நேரம் இல்லை. இதெல்லாம் சினிமா பட பேரா நான் சொல்லியிருக்கேன்.
இல்ல சாமி பேசுற பேச்சா இல்ல கேட்க மாட்டேன். ஆறுமுகம் காதல் கோட்டை, காதல் தேசம்.
ஏப்பா ஏன் ஐயா கலை ஏன் இதை சொல்றேன்னா, மதுரைக்கு பக்கத்தில் என் பாட்டன் அழகர் பெருமான் வண்டியூருக்கு அம்மா வண்டியூர் தெப்ப இறங்குறான்ல, இறங்க போறேன் என் பாட்டன். அந்த வண்டியூருக்கு அம்மா வடகட கொம்பையில வெள்ளையம்மாள் என்ற ஒரு பெண்ணு, வெள்ளச்சாமி அப்படின்னு ஒரு ஆண்மகன், ரெண்டு பேரும் சாதி மதத்தால் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு. சரிங்களா? அப்ப கௌரவ கொலை ரெண்டு பேரும் அந்த வெறும் அந்த வண்டியூர் கம்மாக்குள்ள வடகட கொம்பையில ஒரு பெரிய வாழைத்தோப்பு, அந்த தோப்புக்குள்ள ரெண்டு பேரும் காதலித்து கல்யாணம் பண்ணி தாலி கட்டிட்டாங்க. ஒரு கல்லை சாட்சியா வச்சு தாலி கட்டினாங்க. ஒரு கூட்டம் என்ன பண்ணா, டேய் நம்ம குலத்து பொம்பளை பிள்ளைய அவங்க துருக்கிட்டான்டா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையுமே அந்த வாழைத்தோப்புக்குள்ள வெட்டி கொண்டு விட்டாங்க. சரிங்களா? வெட்டி கொல்லும் போது அவங்க ரெண்டு பேருடைய ஆத்மாக்கள் அப்படியே அந்தரத்தில் அப்படியே நிற்கிது. கழுத்தோட வெட்டி விட்டான்ல, முண்டம் கீழே விழுகுது. ரெண்டு பேருடைய ஆத்மாக்கள் அப்படியே நிற்கிது. அட சண்டாளங்களா, நாங்கள் உனக்கு என்னடா பாவம் பண்ணோம்? வாழ்றதுக்காக தானே பிறந்தோம், நாங்கள் இணைஞ்சு வாழ்றதுக்காக தானே கல்யாணம் பண்ணோம், எங்களை ஏன்டா கொண்டியோன்னு சொல்லி கேட்டான். கொண்டு விட்டீங்களேன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ பூரா பயந்துட்டான். என்னடா தலை வெட்டுப்பட்டும் கூட அந்தரத்து ரெண்டு ரெண்டு பேரும் பேசுறாங்களே, பயக்க ஆரம்பிச்சுட்டான். அப்ப ரெண்டு பேரும் சொன்ன எல்லாரும் காலில் விழுகிறான் அந்த ஆத்மாக்களுடைய காலில். அப்ப சொன்னான், என்ன தெய்வமாக நீ வழங்கனேன்னு சொன்னா உன் வம்சத்தையெல்லாம் அழிப்பனான்னு சொன்னான். அதன் காரணமாக உருவான கோயில் எந்த கோயில் தெரியுங்களா? மதுரையிலே பாண்டிமுனி ஐயா கோயில். காதலால் உருவானது பாண்டிமுனி ஐயா கோவில். இந்த கதையை எடுத்தெடுத்த நாடகம் எது?
மதுரபாண்டியன் ஒரு நாடகம், சரிங்களா? ஆனா வள்ளி திருமணம்னு ஒரு நாடகத்தை வச்சு பார்க்குறீங்களே, இதனால என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஏன் உங்கள்கிட்ட சொன்னா, ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்டான் ஹரிச்சந்திரன், அவன் நிலைமை என்னாச்சு? ஒரு பொய் கூட என் வாயிலிருந்து வாங்க முடியாது. விஸ்வாமித்திரன் தேவர்கள் சொன்னான், டேய் ஹரிச்சந்திரா, உன்னிடத்துல ஒரு பொய் வாங்காம உலகத்தில் நான் வாழவே மாட்டேன்னு சொல்லி விஸ்வாமித்திரன் சபதம் போட்டான். ஒரு பொய் கூட வாங்க முடியாத ஹரிச்சந்திரனிடத்தில் ஐம்பத்தாறு தேசத்தை இழந்தான். பொண்டாட்டியை வீதியில விலகூறி வித்து விட்டான். பெத்த மகன் பாம்பு செத்து போயிட்டான். சாப்பாட்டுக்கு வழி இல்லை. சுடுகாட்டிலே சென்று, காசியில சுடுகாட்டிலே சென்று பிணமரிக்கும் பணியில பிணத்தை எரிக்கிறான். கால் முழம் கால் முழம் முழத்துண்டு கால் பணம் முழத்துண்டுக்காக ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்ட அரசன் பொய் சொல்ல வாசகனாக வாழ வேண்டும் என்பதற்காக சுடுகாட்டிலே சென்று பிணமரிக்கும் பணியில் ஈடுபட்டான். கதை எடுத்தரைத்த அந்த ஹரிச்சந்திர நாடகம் இருக்கே, அதுக்கு நான் காரணம் இருக்கேன் நண்பர்களே. இந்த வள்ளி திருமண நாடகம் ஏன் வச்சு பார்க்குறிய, இதனால என்ன தெரிஞ்சுக்கிட்டிய கொஞ்சம் யோசிங்க. நான் வர்றேன். அதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று போவதில்லை. பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று போவதில்லை. நல்ல பண்பு தவறிய பிள்ளையை பெற்றவர் பேர் சொல்லி வாழ்வதில்லை, பேர் சொல்லி வாழ்வதில்லை. ஒரு பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். பட்டு தூகிலுடன் அன்னச்சீரகினை மெல்லன எட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்ற தாளாட்ட இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட. ஆறு கரையில் அடங்கி நடந்தேனில் காடு வனம் பெறலாம்.
ஆடுக வளம் பெறணும்.
ஆறு கரையில் அடங்கி நடந்தேனில் காடு வனம் பெறலாம். தினம் நாளொரு பிள்ளையை பேணி வளர்த்திடில் நாடும் நலம் பெறலாம், நாடும் நலம் பெறலாம். ஒரு பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தே பட்டு தூகிலுடன் அன்னச்சீரகினை மெல்லன இட்டு வைத்தேன். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே.
எந்த குழந்தையும் நல்ல எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே நல்லவராவதும் தீயவரா
அன்னை வளர்ப்பதிலே
அவன் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. ஒரு பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவின் தொட்டிலை கட்டி வைத்தேன். பட்டு தோகையிலுடன் அன்னச்சிறையேன் மெல்லன எட்டு வைத்தேன். நான் ஆராரோ வென்ற தாளாட்ட எண்ணம் யார் யாரோ வந்து பாராட்ட. நண்பர்களை, ஒன்றும் வருத்தம் இல்லையே. என்ன ஒரு சின்ன பையன் மேடையில் வந்து நாரதரா வேஷம் போட்டுக்கிட்டு எவ்வளவு தெரிஞ்சு நாமெல்லாம் கீழே உட்காந்துருக்குறோம். வள்ளி திருமண நாடகம் வச்சு நீங்கள் என்னையா தெரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்குறானேன்னு நினைக்கிறீங்க. நண்பர்களை, பேசுவோமா? கொஞ்சம் சுருக்கமாக பேசுவோம் ஐயா. ஆ, ஏன் நீ கேட்க மாட்டியா? ம், இருக்கட்டும் ஐயா. வெத்தலை போட முன்னாடி என்ன போடுவோம்? எது தேவையில்லாம ஐயா நீ என்னை கிளறி விட்டுக்கிட்டு இருக்க. ஐயா, வெத்தலை போட முன்னாடி என்னையா போடுவோம்? வெத்தலை போட முன்னாடி என்ன போடுவோம்? அகத்தி போடுவோம். என்னையா வெத்தலை கொடி பதிக்கிறோம் இல்லையா? வெத்தலை போட முன்னாடி அகத்தி தான் போடணும். ஏன்னா அந்த அகத்தி வளர்ந்து வர வெத்தலை கொடி படறதுக்கு சரியா இருக்க முடியாது. வெத்தலை போடு முன்னாடி பாக்க போடும்னு சொல்றிய, வெத்தலை போடு முன்னாடி அகத்தி போடணும். அப்பத்தான் அதுவும் வளரும், இது கொடியும் படரும். ஆ, பூராத்தையும் சொல்லிவிட்டா இப்ப நாரதர் நீ வந்து நாரதர் போட போறியா? நானே மூணாவது படிச்சு போட்டு ஒன்று ரெண்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து சொல்லிக்கிறீங்க. நீ குழப்புற குழப்பத்தில் அதுவும் மறந்து போயிரும் போல தெரியுது எனக்காக. ஐயா ஐயாக்களே, முருகப்பெருமான் பங்குனி மாதம் வள்ளி நாடகம்னா ஏன் பார்க்குறேன் அப்படின்னு உங்களை சொல்றேன், சுருக்கமாக சொல்றேன். ஏன்னா முருகப்பெருமான் பங்குனி மாதம் உத்தரம், நாளை மறுநாள் உத்தரம். அந்த உத்தர நட்சத்திரத்திலே முருகப்பெருமான் பிறக்கிறான். பிறப்பால் அவனுடைய நேரம், அவன் பிறந்த நேரம் செவ்வாதோஷம், சரிங்களா? ஆனா அந்த முருகன் செவ்வாதோஷத்துல ஒரு ஆண்மகன் பிறந்தா செவ்வாதோஷத்துக்குரிய பெண்ணைத்தானே கல்யாணம் பண்ணி வைக்கணும், சரிங்களா? ஆனால் இந்த முருகனை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ண வந்திருக்காளே இளையவள் குரமகள் கண்மணி வள்ளி. கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை கொண்டாடுறீல்ல, சொக்கப்பம் கொடுத்துரு இல்லையா? அந்த திருக்கார்த்திகையில கார்த்திகை நட்சத்திரத்துல அன்னவள் பிறந்த நேரமும் உத்தமமான ராசி. அப்ப எங்க அப்பா சொன்னார், முருகனுக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் பண்ணணும். முருகன் பிறப்பான் செவ்வாதோஷத்தில் பிறந்துட்டான். வள்ளி பிறந்த நேரமும் நல்ல யோகத்தில் இருக்கிறார். இப்படி செவ்வாதோஷத்தில் பிறந்த முருகனுக்கு இந்த உத்தமமான ராசிக்குடைய வள்ளி எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்னு எங்க அப்பாட்ட நான் கேட்டேன். பிரம்மதேவ தந்தையே, இது எப்படி சாத்தியமானு கேட்டேன். அப்ப சொன்னார், நாரதா, ஆணுக்கு ஒரு சாதகம், ஆண்களுக்கு ஒரு சாதகம், பெண்களுக்கு ரெண்டு சாதகம். இப்ப புரியுதா ஐயாக்களே? பெண்மகள் பிறந்த நேரம் செல்லாதையா, அவ பருவம் அடைகிறாள், வயசுக்கு வர்றாள். அப்படி பருவம் அடைகிற நேரம் சரிங்களா? திருவாதிரை நட்சத்திரம், கடக லக்கணம், மகர ராசியில அவ வயசுக்கு வந்து பருவமடைந்த நேரமும் செவ்வாதோஷம் சரிங்களா? முருகப்பெருமான் செவ்வாதோஷத்துல பிறக்கிறான், வள்ளியம்மையார் செவ்வாதோஷத்திலே பருவத்தை அடைகிறாள். இவர் ரெண்டு பேருடைய சாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த செவ்வாதோஷத்தில் பிறந்த முருகனுக்கு செவ்வாதோஷத்தில் பருவத்தை அடைந்த வள்ளியை ரெண்டாவது நேரமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு முடிவுக்கு வந்தாச்சு சரிங்களா? இவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் நடந்து முடிஞ்சு. எங்க? வட ஆற்காட்டிலே உள்ள திருவுளம் என்ற சிவதலத்தில் முருகனுக்கு வள்ளிக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நாம போய் எல்லாரும் இங்கே பார்க்க முடியுமாய்யா? முடியுமான்னு கேட்டேன். முடியாதுல. அதனாலதான் கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்தை வள்ளிக்கும் முருகனுக்கு நடக்க வேண்டிய கதையை சம்பிரதாய புராணமாக எழுதப்பட்டது. ஆனா எங்க சங்கரதாசம் என்ன தெரியுங்களா? எல்லோரும் போய் வட ஆற்காட்டில் உள்ள திருவுளம் என்ற சிவதலத்துல இந்த கல்யாணத்தை பார்க்க முடியாது என்றதுனால கிராமங்கள் தோறும் ஒரு நம்ம ஊர்ல செவ்வாதோஷத்தால பத்து மாப்பிள்ளை வர்றான் ஒரு பெண்ணை தேடி, அவளுக்கு தோசை இருக்குன்றதுனால அவ வாழ்க்கை வீணாத்தானே போகுது. ஒரு மாப்பிள்ளை குறிச்சு பத்து பெண்ணு பார்க்குறாங்க, அவனுக்கு தோஷம் இருப்ப செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால அவன் வாழ்க்கை வீணாத்தானே போகுது சரிங்களா? அதற்காகத்தான் சங்கரதாசாமி வள்ளி திருமணம் என்ற ஒரு நாடகத்தை உருவாக்கி கிராமங்கள் தோறும் மேடை நாடகத்தில் காலையில மூணு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தத்தில் முருகப்பெருமான் வள்ளியை மாலை மாத்தும் காட்சியை பூலோக மனிதர்கள் கண்டால் செவ்வாய் தோஷத்துக்குரிய ஆண்களோ பெண்களோ தோஷம் நீங்கி சகலரும் சுகிச்சம் வருவார்கள் என்பதற்காக கச்சியப்ப சிவாச்சாரியர் கந்தபுராணத்தை எழுதினாரு. சங்கரதாசாமி வள்ளி திருமணம் ஒரு நாடகத்தை எழுதினார். அதிலே படிப்பறிவில்லாத என் போன்ற சிறுவர்களுக்கு தகுதிக்கு தக்கவாறு கதாபாத்திரங்களை கொடுத்து நான் உங்கள் முன்னே நாரதராக வேஷம் போட்டு இந்த கதையை சொல்ல பொறுமையோடு கட்ட உங்கள் அனைவருக்கு என் பணிவான வணக்கம் ஐயாக்களே. எனக்கு இவ்வளவுதான் தெரியும் சரிங்களா? இன்னொரு கதை இருக்கையா, பெரிய கதை, ஒருத்திக்கு ஒருவன் சரிங்களா? எந்த ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணை விட்டு யாரு ரெண்டு மண்டாட்டி கல்யாணம் பண்றானோ அவன் வாழ்க்கையில என்ன கஷ்டம் அடையும். தம்பி ஆறுமா கரலு புதியாச்சே எப்படா
ஏன் பேசுங்க.
ரொம்ப நேரம் பேசணும்னா அதிகம் பேசினா அமைதி இழந்துருவான். ஆ தம்பி, நான் யமலோகத்துக்கு போவேன்.
ஆ சரி.
யமலோகத்துக்கு போயிட்டு வரேன் வா.
ஏன் இல்லை, நீங்களே போயிட்டு வாங்க.
ஏன்
நீங்க போகலாம், நாங்க போக முடியாதுல.
பாத்தியலா ஐயா, யமலோகத்துக்கு நான் போனால் திரும்பி வந்துடுவேன். நீங்கள் போனீங்கன்னா திரும்பி வர முடியாது. சரிங்களா? அதே வித்தியாசம். அப்போ யமலோகத்துக்கு ஒரு முறை நான் போனேன்.
ஆ
அங்கே யமதர்மனும் சித்திரகுப்தனும் ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருந்தாங்க.
சரி.
நம்ம ஒட்டு கேட்கிற வேலை, நம்ம புத்தி நம்மளை விட்டு போகுமா?
ஆ
என்னடா பேசுறாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்ப சித்திரகுப்தன் சொல்றாரு, சுவாமி யமதர்மனை பார்த்து இன்னைக்கு புதிய வரவு எவ்வளவு அப்படின்னு யமதர்மன் கேட்க, ஒருத்தன் ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணவன் வந்திருக்கேன் யமலோகத்துக்கு, ஒருத்தன் ஒரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணவன் வந்திருக்கேன் யமலோகத்துக்கு.
சரி.
இவன் ரெண்டு பேர்ல யார் சொர்க்கத்துக்கு போகணும் யார் நரகத்துக்கு போகணும் அப்படின்னு பரிசீலனை நடக்குது.
ஆ
கவனிச்சியலா? அப்ப யமதர்மன்ட்ட சித்திரகுப்தன் கேட்க யமதர்மன் சொல்றாரு, டேய் ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணவனா நேர சொர்க்கத்துக்கு அனுப்பு, ஒரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணவனா நரகத்துக்கு அனுப்புடான்னு சொன்னாரு. இதுல என்னையா நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க? சொல்லுங்க.
ஆ
சொல்லுன்றேன்
சரி சொல்லியா, உனக்கு தெரிஞ்சா?
ஐயா. சபாசுர தம்பி, வாழ்த்துக்கள், நல்லா இருக்கு. ஏன்னா யமதர்மன் சொல்றாரு, ஏண்டா ஒரு பொண்டாட்டி கட்டினவனுக்கு உரியில சோறு, எப்படி ரெண்டு பொண்டாட்டி கட்டினவனுக்கு வீதியெல்லாம் படுக்க, மந்தச்சாவடி கட்டினது இந்த ரெண்டு பொண்டாட்டிக்காரனுக்கு தான். அப்ப ரெண்டு பொண்டாட்டிக்காரனை நேரம் சொர்க்கத்துக்கு அனுப்பிடான்னு ஏன் யமதர்மன் சொல்ல கேட்க, யமலோகத்தில் நம்ம என்னென்ன தண்டனையெல்லாம் கொடுக்குறோமோ அத்தனை தண்டனையும் ரெண்டு பொண்டாட்டிக்கிட்டே எல்லாம் பட்டு முடிச்சுக்கிட்டேன். இனி அவன் அனுபவிக்க வேண்டிய தண்டனையே இல்லை. சரிங்களா? ஆனால் அந்த ஒரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ண மாத்தியலா, பொண்டாட்டி நூறு நாள் நூறு நாள் வேலைக்கு போக சொல்ல முடியாது, சாப்பிட படுக்க, இப்படி உடம்ப சோம்பேறித்தனமாகி இந்த சண்டாளனை நரகத்துக்கு அனுப்பலான்னு சொன்னேன்.
ஆ
சரிங்களா? இப்படி கதையெல்லாம் இருக்கு. வா தம்பி, யமலோகத்துக்கு போயிட்டு வரோமா?
சாமி சாமி, சாமிக்கு எத்தனை பொண்டாட்டி?
யாராவது வாங்கையா, போய் துணையாமனையா பேசிட்டு வருவோம். ஏ உன்னை இதை கேட்க சொன்னா ஐயா, ஏ நானும் பெரிய குடும்பத்தாயா, ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி எனக்கு, அறுபது புள்ள,
ஆ சொல்லணும்ல. ரெண்டு பொண்டாட்டிக்கு எவ்வளவு வழக்க மாட்டோம். அறுபத்தி அறுபத்தி நாலு பொண்டாட்டி கட்டினதுக்கு எங்க சாப்பாடு?
எனக்கு தான் சாவே இல்லையடா. அப்புறமா தண்டனைக்கு பிரச்சனை வரும். முருகப்பெருமான் இவ்வாறு இருக்க, சில்லென்று பூத்தையும் சிறு நெருஞ்சி காட்டினிலே என்ன அடகு வைக்கிறாரா? எவ்வளோடா அடகு தானே வாங்குற?
பத்தாயிரம் ரூபா மட்டும் கொடு. வாங்கிட்டு போ. பத்தாயிரம்.
நெல் என்று கூறி இன்னும் வச்சுக்கிட்டே இருக்கப்பா மூணு நாளைக்கு.
சில்லென்ற பூத்தையும் சிறு நெருஞ்சி காட்டினிலே நெல்லென்று கூறி நிறுத்தி வழி போனாலே நின்றது போல் நின்றார். நெடும் தோறும் பருந்தான் நிற்குமோ ஆவி நிலைக்குமோ நெஞ்சமோ மனம் பெறுமோ வாழ்வே. ஆ ஆ ஆ ஆ. இவர் செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால் பைந்தமிழ் இதழில் பலரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள் இவள் பருகிட தலை குனிவாள் செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால். காட்டினை பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ ஆ, ஆ, காட்டினை பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ இவ சேட்டினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ இவ சேட்டினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ இவள் என செந்தமிழ் தேன் மொழியால். மேகத்தை கூந்தலில் முடித்தவளோ விண் மீன்களை மலராய் அணிந்தவளோ மோகத்திலே இந்த உலக யாவையும் மூழ்கிட செய்திடும் மோகினியோ மோகத்திலே இந்த உலக யாவையும் மூழ்கிட செய்திடும் மோகினியோ இவள் மூழ்கிட செய்திடும் மோகினியோ இவள் செந்தமிழ் தேன் மொழியா நிலாவென சிரிக்கும் மலர்கொடையா.
சபாஸ் கூட.
இடம் சரியில்லை, சொட்ட இடமும் துளங்கிவிடும் மகளே வருக.
ஆமா, கூட
போதும் சாமியாரா, என்ன இதுக்கு வேண்டும்னா கல்லுதான் வரும் போல தெரியுது.
ஆமா மணி.
கழகத்துக்கு ஏற்றபடி அன்னவளை விரைவில் சந்திக்க வேண்டும். சுந்தர நிறைந்த துன்பம் ஒன்றிருந்த மங்கை இவள் எந்த உலகெங்கு என் வந்தார். அந்த மிகுந்த தேவ தொந்தமே முழங்க வந்து தேவ தேவ அந்த மிகுந்த தேவர் தொந்தமே முழங்க வந்து இந்த வணங்கும் எங்கள் கந்த சாமிக்கு தகுந்த சுந்தரம் நிறைந்த துன்பம் கொஞ்சிறந்த மங்கை இவள் எந்த உலகெங்கு ஏன் வந்தார். சோமனுக்கு சமூகத்தில் இருக்கும் கண்களை கண்டு மான்களினம் என்று நாடுதே. சோவன பறவை ஓட்டும் சோவன பறவை ஓட்டும் சொல்லினை கிளைகள் கேட்டு சொந்தம் என வந்து கூடுதே. கானகத்தில் இவனினை காவல் புரிவது விதம் ஆன போதிலும் எது அற்புதம் மிக அற்புதம். சுந்தர நிறைந்த துன்பம் ஒன்றிரந்த மங்கை இவள் எந்த உலகெங்கு ஏன் வந்தார் ஏன் வந்தார். அண்ணவனை சந்திக்கணும். அதுக்கு முன்னமே வந்திருக்கிறது நான் யாருன்னு தெரியும். நாரதன் கொஞ்சம் பொம்பளை பிள்ளையில வீக்கு. எப்படி பெண்கள்னா கொஞ்சம் ச சவள புத்தி உண்டு. என்னை சோதிக்கிறதுக்காக என் பாட்டை நாராயணன் கோமாளி அவரை என்னை சோதிக்கிறதுக்காக. நான் யாருன்றது அவருக்கு தெரியும். ஆனால் அவரோ தன்னை தெரியாத மாதிரி அவர் வர்றாரு. என் பாட்டன் தான் வர்றாரு கோமாளியா. அவரிடத்துல நாமளும் தெரியாத மாதிரி நடந்து என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். நாராயணாயிரமாக.